ஒரு ஒம்பது பத்து மணி வரைக்கும் சந்தை நடைபெறும்.
அடிவனே வணக்கண்ணே.
ஆ ரைட்டு. இன்னைக்கு எப்படி இருக்குது சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குது?
அண்ணே சந்தை நிலவரம் சூப்பரா இருக்குண்ணே, பிரம்மாண்டமா இருக்கு.
பிரம்மாண்டமான ஆடுகள் வரத்து பிரம்மாண்டமாக வாங்குற மக்கள் ஆ
எல்லாமே பிரம்மாண்டம் தான். வரத்தும் நிறைய தான் இருக்கு, ஆடும் நிறைய தான் இருக்கு. குமிஞ்சிட்டாங்க, சந்தை போல குமிஞ்சிருக்கு.
ஆ சூப்பர் சூப்பர் ரைட்டு.
பெரிய கடையே வந்திருக்கு.
ஆ சரி, நம்ம மக்கள் பூரா கையில் குட்டி இல்லாமல இருக்காங்க.
குட்டி இல்லாம இருக்காங்க. சரி, எல்லாம் வச்சிருக்காங்க.
அதால
நக்க வந்தியா?
வாங்கியாச்சா? வீட்டில் உள்ளதா? நல்ல கடை இருக்கு. வாங்கியிருக்காரா? ஆ லைவ்ல லைவ்ல எவ்வளவு?
இது பத்தொன்பது ரூபாண்ணாச்சு. இருபத்தி மூணு ரூபா
வா இருபத்தி மூணு சொன்னதை இருபத்தி மூணு சொன்னதை ஆணி திருவிழாவுக்கு பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு.
பத்தொன்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. கோயில் கூடைக்கு ஆணி திருவிழாவுக்கு. திருவிழா வந்து ஏழாம் தேதி எட்டாம் தேதி வருது போட்டுவாங்க அடுத்த மாசத்துல.
ஆ ஆ
அதனால கூட்டு கோயில் கூடைக்கு கூட்டு வாங்கியிருக்காப்புல ஃப்ரெண்டு ஒருத்தர்.
ஆ கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்குண்ணா பக்ரீத் முடிஞ்ச உடனே.
பரவாயில்லாம இருக்கு சந்தை கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு.
சரி சரி ஓகேண்ணா. ம்
நல்லா இருக்கீங்களா? நல்லா வீட்டுக்கு வளர்ப்பு வாங்கிட்டு போறேன்.
ஆ வீட்டு வளர்ப்புக்கா?
ஆமாம்,
ஆ என்ன விலைக்கு?
இது வரைக்கும் ஆடு வளர்க்க ஒரு ஆசை.
சரி,
நான் ஒரு பதினாலாயிரத்தி எட்நூறுவா வாங்கியிருக்கேன்.
பதினாலாயிரத்தி எண்ணூறு.
எட்நூறு. ஆமாம், குறைக்க முடியாதுட்டாங்க.
அந்த எண்ணூறை குறைக்க முடியலையா? ஆ சரி,
பதினஞ்சு ரூபா சொன்னார். ஆனால் வந்து இப்போ பதினாலு ஐநூறுனா முடிச்சிருக்கேன்.
ஒரு இரநூறுவா தான் குறைக்க முடிஞ்சது.
இரநூறுவா குறைஞ்சது. நான் வீட்டுக்கு வாடகை எல்லாம் இருக்குது, அது ஒரு ஆயிரம் ரூபா போயிடும்.
ஆ அவ்வளோ பிடிச்சி போச்சு. ஆ ஆ சரி, இந்த மாதிரி ஆடுகள் வாங்கினா என்ன லாபம்?
ஆமாம், டோக்கன் வேறு இருக்குது,
ஆடு சனையாக இருக்கோ?
ஜனம் இருக்குது, பல்லு இந்த இருக்குல்ல, ஆறு பல்லு இருக்கு.
சரி, பல்லு ஆறு பல்லு சனையாக இருக்குது.
ஆமாம்,
பதினாலாயிரத்தி எண்ணூறு.
பதினாறு ரூபா மதிக்கிறாங்க.
ஆ ஓ இப்போ வாங்கின உடனே கூட கொஞ்சம் மதிக்கிறாங்க, இவ்வளோ இருக்குமா அப்படின்னு.
கூட பதினாறு ரூபா, ரெண்டாயிரம் ரூபா வேலைக்கு தரேன்றாங்க.
சரி சரி, சூப்பர் சூப்பர். அப்போ கரெக்டாக தான் வாங்கியிருக்கிய.
ஆமாம், இது என்னப்பா என்ன விலைங்க?
ரைட். ஆ பதினாறு ஆடும் குட்டியும்.
ஆமாம்.
ஆ என்ன குட்டி? கடா குட்டியா பொட்டை குட்டியா? பொம்மரி ஆடு நல்லா இருக்கு. நல்ல கட்டையாக இருந்தாலும் நல்ல கலர் ஆடாக இருக்கு. அண்ணா வணக்கம். லைவு வா. சந்தை எங்கே இருக்குன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. தூத்துக்குடி மாவட்டம் தான். தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இருபது கிலோமீட்டர், அதாவது மதுரை ரூட்டில் வந்தீங்கன்னா இந்த சந்தை இருக்குது. புதியம்புத்தூர் அப்படின்னு லொக்கேஷன் அடிச்சிங்கன்னா வந்துடும் சந்தையோட இது. ஒவ்வொரு அண்ணா வணக்கம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வணக்கம் வணக்கம்.
ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வார சந்தை இது. ஒவ்வொரு வா வியாழக்கிழமையும் காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் சந்தை கூடி ஒரு ஒன்பது பத்து மணி வரைக்கும் நடக்கும். இந்த சந்தையோட ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற ஆடுகள் இல்லாமல் ஆனால் நாட்டு ஆடுகள் மட்டும் கொண்டு வராங்க. சூப்பர் சூப்பர் ஆடுகளாக போத கொண்டு வராங்க. நாட்டு ஆடுகள் மட்டும்தான் இந்த சந்தையோட ஸ்பெஷல். மற்ற அந்த ஆந்திரா அந்த வடக்கத்தி குட்டிகள் இதெல்லாம் வராது. நாட்டாடுகளில் இந்த கொடியாடுகள் வேலியாடுகள்னு சொல்லுவாங்கள்ல, அது மட்டும் வரும். செம்மறி அப்படிங்கிறது ரொம்ப எண்ணிக்கையில் குறைவாக தான் வரும். எட்டையாபுரம் மாதிரி நினச்சி இது வராது. இதுதான் சந்தை. இங்கிட்ட ஆரம்பித்து இங்கிட்டு முடிஞ்சிடும், இங்கிட்ட ஆரம்பித்து இங்கிட்டு முடிஞ்சிடும், அவ்வளோதான். சிறிய லெவலில் நடக்கிற உள்ளூர் சந்தை, ப்ரைவேட் சந்தை. இப்போ நிற்கிற இடத்துல இருந்து அந்த லொக்கேஷன் அவ்வளோதான். செந்தூர் ஆட்டுப்பண்ணை, திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் செந்தூர் ஆட்டுப்பண்ணை. அண்ணா வணக்கம். நந்தகுமார் வணக்கம். சை அப்படியே நம்ம முடிச்சுக்கலாம் லைவை.
எவ்வளோக்கு? கிடா குட்டி.
நல்லா இருக்கு. ரெண்டு குட்டி ஆடு சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கியா?
இன்னும் ஒரு கருப்பாடு.
வாங்க பாஸ்.
இவர் தான் ஆட்டு வியாபாரி முருகன். பிரம் பிரம்மாண்டமான வியாபாரி.
இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும்
அவர்தான் குரு, இவருக்கு குரு, பேரும் குரு, அதுக்கும் குரு சொல்லி சொல்லி.
ஆமா, நல்லா இருக்கு.
ஆமாம், லைவ்.
இவர்தான் தலைவர், எங்க தலைவர்.
ஆமாம், இதோட லைவை முடிக்கிறேன். உள்ள நுழைஞ்சு எடுக்க முடியல. நன்றி.